ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோல நான் இன்னைக்கு காலையில பார்த்த ஒரு நியூஸை பத்தி தாங்க நான் ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த நியூஸ் என்னன்னா, தன்னுடைய மகனை சிறுத்தை கிட்ட இருந்து காப்பாற்றின ஒரு தாயை பத்தி தாங்க இந்த ஸ்டோரி. இந்த ஸ்டோரி நிஜமாவே நடந்தது. இது எந்த இடத்துல நடந்ததுன்னா, மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள சின்னப்பூர் அப்படின்ற ஒரு இடத்துல நடந்ததுங்க. குனோ அப்படின்ற ஒரு பூங்காவில இருந்து ஒரு பதினாறு புலிகளை சிறுத்தையை துரத்தி விட்டுருக்காங்க. அதுல இருந்து ஒரு புலி பக்கத்துல உள்ள ஒரு கிராமத்துல போயிடுச்சுங்க. அந்த டைம்ல ஒரு சிறுவன் வந்து, அபிலாஷ் என்ற சிறுவன் வந்து வெளியே வந்து விளையாடிட்டு இருந்திருக்கான். அது வந்து அவன் எப்படி அந்த சிறுத்தை கிட்ட இருந்து மாட்டினான்னு தெரியல. அவன் அவங்க அம்மா வந்து குழந்தைய காணுமே அப்படின்னு சொல்லி தேடிட்டு வெளியே வரும்பொழுது அவன் வந்து அந்த சிறுத்தையோட தாடை கிட்ட தாடையில கிட்ட மாட்டிட்டு இருந்ததை அவங்க அம்மா பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டு அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே யோசிக்காம தன்னுடைய மகனை அந்த புலிகிட்ட இருந்து காப்பாத்திருக்காங்கங்க. இதை கேட்கும் போது என்னுடைய உடம்பே மெய் சிலுத்துருச்சு. தன்னுடைய மகனுக்காக ஒரே ஒரு செகண்ட் கூட தாமதிக்காம அவங்க வந்து அந்த சிறுத்தை கிட்ட இருந்து போராடி தன்னுடைய ஒன்பது வயது பிள்ளைய வந்து காப்பாத்திருக்காங்க. அந்த மொத்தம் அந்த புலிகிட்ட ஏழு நிமிஷம் போராடி நின்னு காப்பாத்தி அந்த நின்னு அந்த குழந்தைய காப்பாத்திருக்காங்க. அந்த குழந்தைக்கு அந்த கழுத்து மற்றும் கன்னத்துல வந்து பலத்த காயம் ஏற்பட்டதுனால மொத்தம் நூத்தி ரெண்டு தையல் போட்டு ஆஹ் நாற்பத்தி எட்டு மணி நேரம் சிகிச்சை அளிச்சு அந்த குழந்தைய வந்து மருத்துவர்கள் வந்து வெற்றிகரமா காப்பாத்திருக்காங்க. இந்த நியூஸை கேட்கும்பொழுதே தாயை விட ஒரு பெரிய சக்தி எதுவுமே இல்லைங்க. தன்னுடைய குழந்தைக்காக எது வேணாலும் செய்ய துணிஞ்சிருக்காங்க. ஒரே ஒரு செகண்ட் கூட யோசிக்காம அடுத்து என்ன நடக்கும், அந்த சிறுத்தை நம்மளை தாக்குமா அப்படின்ற எந்த ஒரு பயமுமே இல்லாம அந்த குழந்தைய காப்பாத்திருக்காங்க. அவங்க கிட்ட கேட்கும் பொழுது, அந்த சிறுத்தை கிட்ட எப்படி நீங்க மீட்னீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, அந்த சிறுத்தை கிட்ட அந்த குழந்தைய மீட்கிறது ஒரு ஐம்பது ஆண்கள் கிட்ட இருந்து அந்த குழந்தைய போராடி மீட்கிறதுக்கு சமமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்கங்க. இவங்களுக்கு அரசு ஏதாவது வீரதீர செயலுக்கான விருது ஏதாவது வழங்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.